தமிழர்களுடைய அடையாளம் ஃபர்ஸ்ட் விவசாயம். எல்லா மதத்திற்கும் அடிப்படை சமய வழிபாடு, மத வழிபாடு ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஆனா இந்து மதம் என்பது மிருகங்களையும் வழிபடுவார்கள். காக்கா, குருவி, மரங்கள், பாறைகள். இன்னைக்கு இயற்கை வளங்கள் இத மாதிரி மலை காடுகளை பாதுகாத்ததும் அங்க இந்துக்களுடைய கோயில்கள் அங்க கட்டுனால இல்லாட்டு தமிழ் அந்த மொழியை காணவில்லை என்று அழிந்து கொண்டிருக்கிற நேரத்துல இந்து மதம் என்பது ஒரு மதம் அல்ல, அது நம்ம வாழ்ந்து வந்த தமிழர்களுடைய அடையாளம். இறைவனுக்கு ஜாதி கிடையாது. பசுமை பூமிக்கும் ஜாதி, மதம், இன வேறுபாடுகள் கிடையாது. அல்லாஹ் தோன்றுவதற்கு முன்பே இறைவன் இருந்தார். இயேசு கிறிஸ்து தோன்றுவதற்கு முன்னே இறைவன் இருந்தார். சிவன் தோன்றுவதற்கு முன்னே இறைவன் இருந்தார். அப்ப இறைவனை நீ பேர் வச்சிருக்கிற இறைவன் என்பது அதுக்கு அடையாளம் கிடையாது. நீ அடையாளத்தால பிரிச்சு சண்டையை போடாத. எல்லாத்தையும் இணைக்கிறதான் பசுமை பூமி.